திருப்பூர் மாவட்ட அளவிலான வாலிபால் போட்டி நஞ்சப்பா பள்ளியில் நடைபெற்றது. அதில் பைரேட்ஸ் கிளப் மற்றும் ராக்கர் கிளப் அணிகள் மோதின. இதில் பைரேட்ஸ் கிளப் அணி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற செட் கணக்கில் வென்றது. அடுத்த போட்டியில் உடுமலை வாலிபால் கிளப் அணியும் பெரின் செல்வா கிளப் அணியும் மோதின. அதில் உடுமலை வாலிபால் கிளப் அணி இரண்டுக்கு ஒன்று என்ற செட் கணக்கில் வெற்றி பெற்றது. திருப்பூர் நஞ்சப்பா பள்ளியில் நடைபெற்ற முதல்வர் கோப்பைக்கான கூடைப்பந்து போட்டியில் எஸ் என் எஸ் பள்ளி அணியும் நஞ்சப்பா அரசு பள்ளி அணியும் மோதின. இதில் எஸ் என் எஸ் பள்ளி அணி இருபத்தி ஆறுக்கு பதினாறு என்ற புள்ளி கணக்கில் வெற்றி பெற்றது. கால்பந்து போட்டியில் பல்லடம் இன்ஃபான்ட் ஜீசஸ் பள்ளி மற்றும் திருப்பூர் செயின்ட் ஜோசப் பள்ளி அணிகள் மோதின. ஆட்ட நேர முடிவில் இரு அணிகளும் தலா ஒரு கோல் அடித்தன. அதனால் ஒவ்வொரு அணிக்கும் தலா ஆறு வாய்ப்புகள் வழங்கப்பட்டன. அதில் செயின்ட் ஜோசப் பள்ளி அணி அனைத்து வாய்ப்புகளிலும் கோல் அடித்து ஏழுக்கு ஆறு என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. முதல்வர் கோப்பைக்கான ஒவ்வொரு விளையாட்டிலும் சிறந்த வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டு மாவட்டம் சார்பில் விளையாட மாநில போட்டிக்கு அனுப்பி வைக்கப்படுவர்.
Prince Selva. Team manager மோகன் சார் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். ஸ்ரீ மோகன் sir, please come on stage. U V C Udumalai. மேலும் ஒரு புள்ளி nine point U V C. Paradise volleyball குழுவினர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். பாரடைஸ் கேப்டன் கொஞ்சம் மேடைக்கு வாங்க. அழகு, நல்ல டிஃபென்ஸ், அருமையான defence. Point ten seven, point ten seven Prince Selva. Point eight அழகான டபுள் பாஸ், மிக சிறப்பான ஒரு தடுப்பாட்டத்தை வெளிப்படுத்துகிறார்கள் யூவிசி.
மீண்டும் ஒரு சிறப்பான தடுப்பாட்டம். பத்துக்கு பத்து, லெவன் டென். ஒரு புள்ளி முன்னிலை பெறுகிறார்கள் யூவிசி. டுவெல் டென், இரண்டு புள்ளிகள். தேர்ட்டீன் டென், மூன்று புள்ளிகள் முன்னிலை பெறுகிறார்கள் யூவிசி.
மிக சிறப்பாக இரண்டு அணிகளும் போட்டி முடிந்தது. பிப்டீன் நைன், பதினைந்துக்கு ஒன்பது என்ற புள்ளி கணக்கில் மூன்றாவது சுற்று ஆட்டத்தை உடுமலை அணியினர்கள் கைப்பற்றியுள்ளார்கள்.
திருப்பூர் மாவட்ட கைப்பந்து கழகத்துடைய தலைவர் மற்றும் தமிழ்நாடு மாநில கைப்பந்து கழகத்துடைய வைஸ் சேர்மன் திரு ரங்கசாமி அண்ணா அவர் வருகை தந்துள்ளார். வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். கண்ணா அப்படியே நில்லுங்கண்ணா, பாய்ஸ் அப்படியே நில்லுங்க. கணேஷ் சார் அப்படியே லைன் நிற்க. District sports officer and Mahendran sir அவர்கள் அன்புடன் அழைக்கின்றோம். D S P sir and Raja Mahendran sir, D A P sir அன்புடன் அழைக்கின்றோம். அண்ணா line district sports officer sir.
டேய் சுபம் பாரு டேய். டேய் டேய்.
ஏய் ஏய் அசத்த மேல போடுறா. அசத் மேல போடுறா.
ஏய் கால வரான் அவனே. டேய் டேய் இருடா டேய்.
எதுக்குடா
Tiruppur மாவட்ட கைப்பந்து கழகத்தினுடைய தலைவர் மிஸ்டர் ரமேஷ் ரங்கசாமி சார் அவர்கள் தற்பொழுது காலிறுதி போட்டியில் கலந்து கொண்ட வீரர்களை வீரர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மரியாதைக்குரிய சார் அவர்கள் தமிழ்நாடு மாநில கைப்பந்து கழகத்தினுடைய துணை சேர்மன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். மரியாதைக்குரிய மாநில தலைவர் அண்ணன் திரு மார்ட்டின் சுதாகர் அவர்களது தலைமையில் இன்று தமிழகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகளை அந்தந்த மாவட்ட கழகங்கள் முன்னின்று நடத்துவது பாராட்டுக்குரிய விஷயம்.
ஆடுறா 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 எடுத்துட்டு வாடா. ஏய் போடா சிவா.